அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். கவிதையும் காரணமும். பொதுவாகவே காதல் அப்படிங்கிற ஒரு சொல்லை உச்சரித்தாலே மனசுக்குள்ளே வந்து அப்படியே ஒரு 1000 பட்டாம்பூச்சிகள் பறக்கிற மாதிரி ஒரு உணர்வு நமக்குள்ளே வந்து போகும். ஏன்னா எந்த ஒரு சொல்லுக்குமே இல்லாத ஒரு ஆனந்தம் இந்த காதல் அப்படிங்கிற சொல்லுக்குள்ளே அடங்கி இருக்கு. காதலுக்கு முன்னால் கல்யாணங்கிறது ஆகச்சிறந்த ஒன்று. கல்யாணத்துக்கு அப்புறம் வர்ற லவ் இருக்குது பாருங்கள், எக்ஸ்ட்ராடினரி. பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான், இல்லை ஒரு பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுறாங்க. ரெண்டு பேருக்குமே அடிக்கடி கமிட்மெண்ட் இருக்கும். இந்த கமிட்மெண்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஜாலியாக பைக் ரைடு போகிறது, ஹோட்டல் போகிறது, சாப்பிட்றது, அங்கே மனசு விட்டு பேசுகிறது, ஜாலியாக ஷாப்பிங் போகிறது, இப்படி நிறைய விஷயங்கள் நடக்கும். அந்த பொழுது முழுசையும் காதலுக்கு அர்த்தமாக அவங்க செலவு செய்கிறாங்க. ஆனால் நடந்த எதையுமே அதுக்கப்புறம் 99 விழுக்காடு காதலர்கள் யாருமே சிலாகித்து பார்க்கறது கிடையாது. ஒரு வேலைக்கு போகிறோம், ரொட்டீன் டியூட்டி அப்படிங்கிற 8 மணி நேரம் வேலை செஞ்சோமா, 6 மணி ஆனால் வந்துட்டோமா அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய காதலர்கள் காதலையும் அப்படியே நினச்சிக்கிறாங்க. எல்லாத்துலேயுமே மைனஸ் ப்ளஸ் ரெண்டுமே இருக்குது. காதல்லையும் அது இருக்குது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா, உனக்கு சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, சொந்தம் இருக்குது, பந்தம் இருக்குது, இதுக்கு மேலே என்னடா வேணும் உன் லைஃப்பில் அப்படிம்பாங்க. அது உண்மைதான். நம்மளை சுற்றி எல்லாமும் இருக்கையில் நமக்கு வேறு எதுவும் தேவையாக இருக்காது. அது மாதிரி தான் காதல் ஒரு மனசுக்குள்ளே இருக்கிறப்போ அவங்களுக்கு காதலை தவிர வேறு எதுவுமே தேவை இருக்காது. அந்த காதலுக்குள்ளே ஒரு நாள் சந்திப்பில் என்னென்ன நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னு அப்படியே மேலோட்டமாக நம்ம போயிடுமே ஒழிஞ்சு, இந்த காதலுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் அடங்கி இருக்கா, இந்த காதலால் இவ்வளோ அட்வான்டேஜ் நமக்கு கிடைக்குதா அப்படிங்கிறத வந்து சிலாகிச்சு பார்த்து அதை அனுபவிக்கிறாங்க. அப்படி நான் யோசிக்கையில் தான் இந்த காதலுக்குள்ளே என்னென்ன இருக்குது ஒரு ஆண் பெண் சந்தோஷம் அடைகிறதுக்கு, இந்த காதல் என்ன கொடுக்குது அந்த ஆண் பெண்ணுக்கு. ஏன்னா காதலை அவங்க உள்வாங்கிக்கிட்டாங்க, அப்போ காதல் அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் இல்லையா? அப்போது இந்த காதலால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத உணர்ந்தபோது எனக்கு வந்த கவிதைதான் இது. தனிமையை தேர்வு செய்வதற்கும் மனதில் இன்பமான கலவரத்தை பூசிக்கொள்வதற்கும் ஒரே மடலை திரும்ப திரும்ப படித்து பார்த்து சிலாகிப்பதற்கும்.
நிகழ்வுகளை நினைத்து அவ்வப்போது மகிழ்வதற்கும், அறிமுகங்களை தொலைத்து ஆச்சரியத்தில் மூழ்குவதற்கும், ஒருவருக்கொருவர் இதயங்களில் நிறைந்திருப்பதற்கும் காதலை விட சிறந்தது வேறெதும் உண்டோ? இருந்தால் சொல் பெண்ணே. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.